அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லோருக்குமே ஒரு கஷ்டம் இருக்குங்க. ஏதாவது ஒரு கஷ்டமோ தடையோ ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதில் முக்கியமாக நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிற பழக்கம் இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. அந்த காகத்துக்கு உணவை இந்த மாதிரி இப்படி நம்ம தெரியாதனமாக செய்யக்கூடிய தப்பால் கூட இப்படி நமக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது கண்டிப்பாக நம்ம காக்காவுக்கு சாப்பாடு வைக்கும்போது இந்த சாப்பாடை வைக்கக்கூடாது, இந்த முறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு தான் வைக்கணும். அது ரொம்ப முக்கியங்க. தீராத பாவத்தை கூட தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு புண்ணிய பலன் இந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறதால கிடைக்கும். அதே போல் நமக்கு வறுமையும் கஷ்டமும் வந்து சேர்றதுக்கு நாம் காக்காவுக்கு இப்படி சாதம் வைக்கிறதால கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் தினமும் காக்காவுக்கு சாப்பாடு வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம முன்னோர்களாக நினைத்து அவர்களுடைய ஆசையை பெறுவதாக நினைத்து நாம் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறோம். உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் தெரியும், உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சனி பகவானுடைய வாகனமான காகத்தை பற்றி பார்க்கிறோம். இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை போக்குறதுக்கு நம்ம என்னென்னவோ வழிகள்லாம் கண்டுபிடிக்கிறோங்க. அதில் முக்கியமானது செய்யக்கூடிய பரிகாரங்கள். நாம் எந்த மாதிரியான பரிகாரம் செய்தால் நமக்கு இந்த கஷ்டமெல்லாம் தீரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி நான் எங்கே போய் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். நம்ம பழங்காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் காகத்துக்கு சாதம் வச்சுட்டு தாங்க இருக்கோம். ஆனால் நிறைய பேர் பறவைகளுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று தொட்டு இல்லைங்க, காலகாலமாக ஒரு சிலர் கடைபிடிச்சிட்டு வருவாங்க. ஒரு சிலர் அமாவாசை நாட்கள், சனிக்கிழமை நாட்களில் மட்டும் வைப்பாங்க. ஒரு சிலர் தினமும் சாப்பாடு வைக்கிறவங்க இருப்பாங்க. குறிப்பாக தினமும் ஒரு கைப்பிடி அளவாவது நம்ம உணவு வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்கள் இருக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சிலவற்றை நாம் செய்யவே கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படுது. அப்படி என்ன மாதிரியான உணவுகளை நம்ம காகத்துக்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த உலகத்தில் எத்தனையோ ஜீவராசி இருந்தாலும் கூடங்க, இந்த காகத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏன் நாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? முதலாவதாக இந்த காகங்கள் இறந்த நம்ம மூதாதையர்களாகவே நினைத்து வழிபாடு செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காகம் ஆனது சனி பகவானுடைய வாகனம். அவரை வணங்கும் விதமாகவும் அவரை திருப்திப்படுத்தும் விதமாகவும் காகத்துக்கு சாதம் வைக்கிறோம். அதே போல தான் நாம் மற்ற ஜீவராசிகளை விட காகத்துக்கு இதனால் அதிகப்படியான முக்கியத்துவத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காகத்துக்கு நம்ம தினமும் உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு அத்தனை நன்மைகளை கொடுக்கும். நம்ம வீட்டில் தினமும் காகம் வந்து அமர்ந்து சாதம் உண்டு செல்கிறது அப்படின்னு சொன்னால் அதை விட பெரும் ஒரு புண்ணியம் பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த வீட்டில் கண்டிப்பாக தீங்கும் சிக்கல்களும் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இது முன்னோருடைய வாக்கு. மேலும் இந்த காகத்துக்கு நாம் வைக்கக்கூடிய உணவில் மீந்த பழைய கெட்டு போன உணவுகளை கட்டாயமாக வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காகமானது தெய்வம். நம்ம முன்னோர் இரண்டுக்கும் தெய்வத்துக்கும் முன்னோருக்கும் சமமான ஒரு பறவையாக பார்க்கப்படுதுங்க. இந்த காகத்துக்கு நாம் வீட்டில் மீந்து போன பழைய சாதம், கெட்டுப்போன உணவு போன்றவைகளை வைக்கும் போது நம்ம குடும்பத்துக்கு நல்லது கிடைக்காது அப்படின்னும், நம்ம முன்னேற்றத்திற்கும் அது தடையாக இருக்கும் எனவும், பறவைகளுக்கு தானியங்களை உணவாக படைப்பது நம்ம வீட்டில் ஒரு நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள், பணத்தடை போன்றவைகளை நீக்கவும், அதே நேரத்தில் சனியினுடைய உக்கிர பார்வை இருந்தால் எள்ளு சாதம் வைக்கக்கூடிய பழக்கமும் நமக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஒரு பொருளை காகத்துக்கு உணவாக நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக அது நம்மளுடைய வாழ்க்கையவே புரட்டி போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாம் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது கொஞ்சமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கும் போது எள் கலந்த சாதத்தை வைப்பாங்க. அதுவும் நல்லது தான். நம்ம வீட்டில் எப்போதுமே தோசை மாவு இருக்கும். அதில் ஒரு சின்ன தோசையை ஊற்றி கொஞ்சம் சர்க்கரை, எள் இது ரெண்டையும் கலந்து ஊற்றி காகத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னா அதுவும் மிகவும் நல்லது. மேலும் இந்த மாவில் சேர்ந்து இருக்கக்கூடிய உளுந்து ராகு கிரகத்துக்கு உரியது. இதில் இருக்கக்கூடிய சர்க்கரை சுக்கிரனுக்கு உரியது. எள் சனி பகவானுக்கு உரியது. இந்த மூணையும் கலந்து நாம் வைக்கும்போது நம்ம முன்னேற்றத்திற்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மேலும் மனிதனுடைய வாழ்க்கையில் அதிக பிரச்சனைகளை சந்திப்பதே இந்த சனி திசையில்தான். அந்த பிரச்சனையை எளிதில் சரி செய்ய ஒரு சின்ன பரிகாரம் இப்படி உணவு வைக்கிறது. நாம் இது போல் காகத்துக்கு சாதம் வைப்பது குறித்து தெரிந்து கொண்டு தினமும் இது போல் காகத்துக்கு சாதம் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரி விஷயம்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்துக்கு சில பேர் சனிக்கிழமை தோறும் கட்டாயமாக சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடுவாங்க.
சிலர் தினமும் வைப்பாங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்கைக்கு சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். பரிகாரத்துக்காகவும் முன்னோருடைய பித்ருக்களுக்காக சாப்பிடக்கூடிய பழக்கமும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வைத்தவுடன் கா கா அப்படின்னு சொல்லி நம்ம அவற்றை கத்தி கூப்பிட்டா கூட்டத்தோடு வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் முன்னோர்கள் அப்படின்னு சொ சொல்லப்படக்கூடிய தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக காகத்து காத்திருக்கக்கூடிய காகம் வந்து சாப்பிடும். ஆனால் அதுவே சில சமயங்களில் சாப்பாடு வைத்துவிட்டு எவ்வளவு தான் சத்தமாக நம்ம கத்தி கூப்பிட்டாலும் அந்த காகம் வர்றது கிடையாது. அதுவே சில சமயங்களில் வருகிற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாம நிற்கும் அல்லது திரும்பி போகும். அப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்களுக்காக நினைக்கக்கூடிய இந்த காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, சாதாரணமாக இந்த சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாம போகதை பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பிடிக்கலையோ அப்படின்னு நினச்சிட்டு அடுத்த நாள் வேறு சாப்பாடு வைக்கிறதுக்கு தான் முனைவாங்க. ஆனால் அதுவே பரிகாரத்துக்காகவோ அல்லது பித்திருக்களுக்கான முன் முன்ன முன்னோர்களுக்காகவோ இந்த உணவை வைக்கிறவங்க அது சாப்பிடாம போயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான், என்னவோ பாவம் நடந்திருக்கு, என்னவோ கஷ்டம் நடந்திருக்கு, ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெரும் மனக்குழப்பத்துக்கு போயிடுவாங்க. இதனால் சாப்பிடாம போகிறது என்கிற குழப்பமும் ஏதேனும் நாம் தவறு செய்துட்டோமோ அப்படிங்கிற பயமும் நம்மளுக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். அப்படி செல்லும்போது என்ன பரிகாரங்கள் மீண்டும் சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்திருக்களாக நீங்கள் நாம் நினைக்கக்கூடிய இந்த காகம் நம்ம வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் போகிறது அப்படின்னா நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு நம்ம மீது அதிக கோபத்தில் இருக்கிறவங்க என்று அர்த்தம். அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறீங்க என்றால் யோசித்து பாருங்கள். அதனால் கூட கொடுக்கல, நீங்கள் சரியான முறையில் நீங்கள் திதி கொடுக்கல அப்படின்னா கூட இது மாதிரி நடக்கலாம். அதே போல் உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோருக்கா பித்ருக்களுக்கு திதி கொடு கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். சிலருக்கு முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் போகும். அதனால் கூட சில பேர் திதி கொடுக்காம இருப்பாங்க. இறந்த தேதி மறந்து போனால் கூட பரவாயில்ல. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை நாட்களில் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாம். அப்படி நீங்கள் நிதி கொடுக்க தவறினா கூட காகம் வந்து நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் நம்மள நிறைய பேருக்கு அவர்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது என்னன்னே தெரியாமல் இருக்கலாம். அப்படி நாம் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கக்கூடிய பாவம் மிகவும் கொடியது. அதை ஒருபோதும் நம்ம குலதெய்வம் நம்மை மன்னிக்காது, மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போகிறது இல்லை. அதற்கு முதல்ல பரிகாரம் செய்யணும். நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரணும். தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை வந்து பார்க்காம தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சு விடு அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நாம் காகங்களுக்கு உணவு வைக்கலாம். இந்த பரிகாரங்களை எல்லாம் முறையாக செய்து விட்டு வந்து பித்திருக்களுக்கான காகங்களுக்கு சாதம் வைத்து பாருங்க. உடனே கண்டிப்பாக அந்த காகம் எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். நீங்களும் காகத்துக்கு உணவு வச்சுட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அது நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகத்துக்கு உணவு வைக்கிறதால இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நடக்கிறதா அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த உணவு வைக்கக்கூடாது, எதை வைக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வைக்கிறது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.